வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்ம சாப்பிடக்கூடிய பூண்டில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். பூண்டு இயற்கையாகவே நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியை பூண்டு நமக்கு அதிகரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது. மற்றும் பல்வேறு நோய் தொற்றுகளுக்கு எதிராக போராடக்கூடிய உடலினுடைய ஆற்றல், அந்த திறனையும் நமக்கு வந்து அதிகரித்து தரும். பூண்டு சளி மற்றும் இருமல் அறிகுறிகளை கட்டுப்படுத்துகிறது. சுவாச குழாயிலிருந்து சளியினுடைய வெளியீட்டை அதிகரிக்கிறது. பூண்டில் அதிக கால்சியம் உள்ளடக்கம் இருக்கிறதன் காரணமாக எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு பூண்டை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளலாம். இந்த நன்மைகளோட சேர்த்து பூண்டினுடைய நிறைய மருத்துவ நன்மைகளை ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். இதய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு பூண்டு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். பூண்டு பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அதாவது ரத்த அழுத்தம் மற்றும் தேவையில்லாத கொழுப்புகளை, கொலஸ்ட்ரால்களை வந்து குறைப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக இதய ஆரோக்கியத்தை பூண்டு மேம்படுத்துகிறது. தினமும் இரண்டு பல் பூண்டு சாப்பிடுவது இதய நோயினுடைய அபாயத்தை குறைக்கும். ஸோ இப்போ நமக்கு பிபி எல்லாம் அதிகமாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், நமக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல கொலஸ்ட்ரால்கள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். நாம சாப்பிடக்கூடிய இந்த பூண்டு வந்து ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் பிரஷர், உயர் ரத்த அழுத்தத்தை குறைத்து இதயத்தை பலமாக வைத்துக் கொள்ளும். குறிப்பாக கொழுப்பு, தேவையில்லாத கொழுப்புகள் வந்து இதயத்திற்கு செல்லக்கூடிய ரத்த நாளங்கள்ல படியாமல் இருக்கிறதால எந்த விதமான மாரடைப்பும் பக்கவாதம் போன்ற இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கு பூண்டு உதவிகரமாக இருக்கும். முகப்பருவை தடுக்கிறது பூண்டு. பூண்டை வெறும் வயிற்றில் சாப்பிடுவது உடலினுடைய நச்சுத்தன்மையை நீக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். நச்சுத்தன்மையை நீக்குவதற்கு ஒரு சிறந்த மருந்து பூண்டு. பூண்டு நச்சு நீக்கியாக செயல்பட்டு உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை இயற்கையாக வெளியேற்றுவதால உடலில் நச்சுக்கள் நீக்கப்படும் போது முகப்பருவம் தவிர்க்கப்படுகிறது. இது வந்து தூய்மையான சருமத்திற்கு உதவிகரமாக இருக்கும். இப்போ நமக்கு முகப்பரு வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா உடல்ல வந்து நச்சு கிருமிகள் இருக்கு, குறிப்பா குடல்ல அழுக்குகள் தேங்கி இருக்கு அப்படின்னு அர்த்தம். குடல்ல இருக்கக்கூடிய அழுக்குகளையோ உடல்ல இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளையோ வெளியேற்றும் போது முகப்பரு தானா நம்மளுடைய உடல்ல இருந்து வெளியேறிடும். ஸோ இதுக்கு எந்த விதமான மருந்துகளையும் நம்ம பயன்படுத்த வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. இயற்கையாகவே நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கும் போது முகப்பரு வந்து நீங்கி போயிடும். அதுக்காக நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்குவதற்கு பூண்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முகப்பரு இல்லாமல் தூய்மையான சர்மம், அதாவது மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மம், சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் நமக்கு கிடைக்கும். சளி இருமல் இருந்து விடுதலை பெறுவதற்கு பூண்டு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். பூண்டை நம்ம பச்சையாக சாப்பிடுவதன் மூலமாக சளி மற்றும் இருமலுக்கான அந்த நோய் தொற்றுகள், இன்ஃபெக்ஷன்ஸ்ல இருந்து நம்மளால தடுக்க முடியும். சளி மற்றும் இருமலிருந்து விடுதலை பெறுவதற்கு தினமும் இரண்டு பல் பூண்டை உடைச்சி வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிடலாம். உணவுகளையும் பூண்டை நம்ம சேர்த்துக்கொள்ளும் பொழுது இருமல், சளி போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறலாம். இது வந்து நெஞ்சு எரிச்சல், அசிடிட்டியும் பூண்டு நமக்கு வந்து தடுக்கும்.
கடுமையான நெஞ்சு எரிச்சலால் அவதிப்படுபவர்கள் இரண்டு பல் பூண்டை சாப்பிடும்போது அந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணிக்கலாம். இல்லைனா பூண்டால் செஞ்சிருக்கக்கூடிய உணவுகள் அதை எடுத்துக்கொள்ளும் போதும் நெஞ்சு எரிச்சலை வந்து கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். சளி இருமல் இருந்து இந்த இன்ஃபெக்ஷன் வந்து விடுதலை பெறுவதற்கு இயற்கையான நிவாரணியாக பூண்டு விளங்கும். நெஞ்சு எரிச்சலையும் பூண்டு சரி பண்ணும். மேம்படக்கூடிய கண் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு, அதாவது கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு, கூர்மையான பார்வையை பெறுவதற்கு பூண்டை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளலாம். நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளை கொண்ட பூண்டு நம்மளுடைய கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. தொடர்ந்து பூண்டு சாப்பிடுவதன் மூலமாக கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது அழற்சிக்கு எதிரான பண்புகள் பூண்டு கொண்டிருக்கு அப்படின்னால பிபி, சுகர் இது போல பலவிதமான பிரச்சனைகளை எதிர்த்து போராடும். அதே போல நம்மளுடைய கண்களுக்கு ஏதாவது நோய் கிருமிகள் அட்டாக் இருக்கு அப்படின்னா அதை தடுத்து கண் ஆரோக்கியத்தை பூண்டு நமக்கு மேம்படுத்தும். இதன் மூலமாக பூண்டை தொடர்ந்து நம்மளுடைய சமையலில் நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய உணவுகளை சேர்த்து அதை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா கண் பார்வையை கூர்மைப்படுத்திக் கொள்ளலாம். கண்கள் சார்ந்த பலவிதமான கண்புரை, மாலை கண் நோய், நமக்கு கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுது அப்படின்னா அதை குணப்படுத்தி கொண்டு மீண்டும் வராமல் தடுப்பதற்கு ஆரோக்கியமான மேம்படக்கூடிய கண் ஆரோக்கியத்தை பெறுவதற்கு பூண்டு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை பூண்டு நமக்கு அதிகரிக்கும். பூண்டில் அதிகளவு அல்லிசின் இருக்கு. இது ஆபத்தான நோய் கிருமிகளிடமிருந்து உடலை பாதுகாக்கிறதுக்கு தேவையான ரத்த வெள்ளை அணுக்கள், அதாவது ஒயிட் பிளட் செல்ஸை வந்து நமக்கு ஊக்குவிக்கும். காலையில நம்ம பூண்டு சாப்பிடுவதன் மூலமாக நோய் எதிர்ப்பு அமைப்பு நமக்கு சிறப்பாக செயல்படும். பூண்டில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் அல்லிசின் போன்ற பண்புகள் இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய உடல்ல இம்யூன் பவரை வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ணும், நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தும். இதனால சிறுநீரக தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கும் பூண்டு உதவிகரமாக இருக்கும். அதாவது கிட்னியில நமக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸு, சிறுநீரக தொற்றுகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையும் நம்ம பூண்டு சாப்பிடும்போது கியூர் பண்ணிக்கலாம். நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பருவகால தொற்று வியாதிகளான பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்றுகளிடமிருந்து விலகி இருக்கிறதுக்கான அந்த இம்யூன் பவரை, இம்யூன் சிஸ்டத்தை வந்து ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ரத்த சர்க்கரையினுடைய அளவை நமக்கு கட்டுப்பாடோடு வைக்கிறதுக்கு பூண்டு உதவிகரமாக இருக்கும். சுகர் வந்து நமக்கு ரத்தத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய ப்ராப்ளம். ஸோ அப்போ ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாடோடு வைக்கிறதுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின் நம்மளுடைய உடல்ல ரத்தத்தில் இருக்கக்கூடிய அழுத்தத்தை வந்து அதிகரிக்கும் போது ஹா நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடிய ஹார்மோனை உற்பத்தி செய்த தடுக்கும். மேலும் ரத்தத்தை வந்து நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த ரத்த ஓட்டத்தை வந்து எளிதாக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ எந்த விதமான ரத்த ஓட்டம் தடையும் இல்லாமல் சீரான அளவில் நம்மளுடைய உடல்ல ரத்தம் போக ஆரம்பிக்கும். பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின் நம்மளுடைய உடல்ல ரத்த அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடிய ஹார்மோனை உற்பத்தி செய்ய தடுக்கிறதால பிபி போன்ற ப்ரெஷர்லாம் அந்த ப்ரெஷர் ப்ராப்ளம் நமக்கு இருக்காது. குறிப்பாக நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடோடு இருக்கிறதுக்கு நம்ம வந்து பூண்டு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் பூண்டு தங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டே இருக்காங்கன்னா அவங்களுடைய ரத்தத்தில் பிளட்ல சுகருடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து அவங்க விடுபடலாம். கொழுப்பு குறையிறதுக்கு பூண்டு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். பூண்டு சாப்பிடுவதன் பிரதான நன்மைகள்ல ஒன்று நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற கொழுப்புகள், கொலஸ்ட்ரால் வந்து குறைய ஆரம்பிக்கும். பூண்டு சாப்பிடுவதன் மூலமாக உடல்ல கெட்ட கொழுப்பு மற்றும் ஒட்டுமொத்த கொழுப்பையுமே நம்ம வந்து குறைக்கலாம். இரண்டு மாதங்களுக்கு தொடர்ந்து பூண்டு நம்ம நம்மளுடைய சமையலில் சேர்த்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டுட்டே இருக்கோம் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற கெட்ட கொழுப்பினுடைய அளவு பத்து சதவீதம் வரைக்கும் நமக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து இரண்டு மாதங்களுக்கு தொடர்ந்து பூண்டு சாப்பிடணும். அப்போதான் பத்து சதவீதம் நம்மளுடைய உடல்ல தேவையில்லாத கொழுப்புகள் குறைய ஆரம்பிக்கும். அப்போ நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கொழுப்பு சத்து வேணும் தான். அது வந்து நல்ல கொழுப்பு தான் நமக்கு வேணும், கெட்ட கொழுப்பு நமக்கு தேவையில்லை. இப்போ சப்போஸ் நமக்கு கெட்ட கொழுப்புகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது ரத்த நாளங்களில் படிவை ஏற்படுத்தும் பொழுது, குறிப்பாக இதயத்திற்கெல்லாம் ரத்தம் செல்லும் போது ரத்த ஓட்டம் தடைபடுவதால தமனிகளில் வீக்கம், மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். எனவே தேவையில்லாத கொழுப்புகளை குறைத்து கொண்டு நல்ல கொழுப்புகளை மட்டுமே வளமான அளவில் வைத்துக் கொண்டு உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் கொலஸ்ட்ரால் குறைத்துக் கொள்வதற்கும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கும் தொடர்ந்து இரண்டு மாதங்களுக்கு பூண்டு சாப்பிட்டோம்னா பத்து சதவீதம் வரைக்கும் கொழுப்பு வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். சிறந்த தூக்கம் பெறுவதற்கு நம்ம பூண்டை எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு காரணம் பூண்டுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ அப்படி பூண்டுல என்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா பூண்டுல இருக்கக்கூடிய துத்தநாகம் மற்றும் மெக்னீசியம் உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் தூக்க சுழற்சிகளை கட்டுப்படுத்தி தூக்கத்தினுடைய தரத்தை அதிகரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த துத்தநாகம், மெக்னீசியம் இது மாதிரி நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது அந்த தூக்க சுழற்சியெல்லாம் நமக்கு வந்து கட்டுப்பட ஆரம்பிக்கும். செரட்டோனின் மற்றும் டோபமைன், மெலனின் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள், அதாவது மன அழுத்தம் தொடர்பான அந்த ஹார்மோன்கள்லாம் உங்களுக்கு சுரக்க ஆரம்பிச்சு தூக்க ஹார்மோன்கள் இதுன்னு சொல்லுவாங்க. இந்த தூக்க ஹார்மோன்கள்லாம் சுரக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ், அந்த டென்ஷன் எல்லாமே வந்து ரிலீஃப் ஆகி இதில் வந்து பூண்டுல இருக்கக்கூடிய துத்தநாகம், மெக்னீசியம் சத்துக்கள்லாம் ஊட்டச்சத்துக்களை பலப்படுத்துறதால உங்களுக்கு நரம்புகளை வந்து அமைதியடைய செஞ்சு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் பூண்டு வந்து எடுத்துக்கொள்ளலாம். இரவில் தூங்கும் போது நீங்கள் பூண்டு, அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பூண்டு கலந்த பால் குடிக்கும் போது நல்ல தூக்கம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பூண்டு தொடர்ந்து சாப்பிடும்போது நீண்ட காலம் வாழ ஆரம்பிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய ஆயுளை பெருக்கக்கூடிய தன்மையெல்லாம் பூண்டுக்கு இருக்கு. பூண்டு உங்களுடைய உடல் செயல்பாடுகளை மேம்படுத்தி உங்களுடைய ஆயுள் காலத்தை அதிகரிக்குது. உடலில் இருக்கக்கூடிய அந்த உள் உறுப்புகளை வந்து சிறப்பாக செயல்பட வைப்பதன் மூலமாக நீண்ட நாட்கள் வாழ்வதற்கு பூண்டு வந்து ஒரு ஆயுள் பெருக்கியாக உங்களுக்கு வந்து இருக்கும். வெறும் வயிற்றில் நீங்கள் தொடர்ந்து பூண்டு சாப்பிடுவது இந்த மாதிரி நிறைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். தினமும் இரண்டு முதல் நான்கு பல் பூண்டு சாப்பிடும்போது ஒரே மாதத்துல உங்களுடைய உடலில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். சமையலின் போது பூண்டு அதனுடைய வாசை மற்றும் சுவைக்காக மட்டும் நம்ம பயன்படுத்துறது கிடையாது, அதுலேயும் நிறைய நன்மைகள் இருக்குது அப்படின்றதால தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். தொடர்ந்து பூண்டை காலையில் வெறும் வயிற்றிலும் இரவு தூங்குவதற்கு முன்னாடி பாலில் கலந்து குடிக்கும் போதும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக நல்ல தூக்கமெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கிருமிகள் வெளியேற்றப்பட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களும் குணப்படுத்தப்படும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளும் எதிர்த்து போராடக்கூடிய நன்மைகளை பெறுவீங்க. எனவே தொடர்ந்து பூண்டு சாப்பிட்டு நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.